தங்கமயிலோட பிளான்ல முதல் பலிகாடாவா சிக்கின பாண்டியனோட பையன் அவமானத்தில் அழுது புலம்புற மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயில் அம்மாவுக்கு கால் பண்ணி Saravanan என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, குடும்பம் தம்பிகள் இந்த மாதிரியா அவரோட பாசத்தை பொழிந்து என்ன ஒதுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியா எனக்கு பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. உடனே பாக்கியம், இதுக்கு ஒரே ஒரு வழி, அந்த குடும்பத்தில் உன்னோட கை ஓங்கணும், அதுக்கு உன் புருஷன் உன் பேச்சை கேட்கும்படியாக நீ அவரை மாற்றணும், அப்போதான் நீ அங்கே ராஜ்யம் பண்ண முடியும். இந்த மாதிரி தங்கமயிலுக்கு தேவையில்லாத ஐடியாஸ் எல்லாத்தையுமே கொடுத்து குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்காக போட்டு கொடுக்குறாங்க. அதன்படி தங்கமயிலுமே அம்மா சொன்னதுக்கு எல்லாத்துக்குமே தலையாட்டிட்டாங்க. ஸோ அந்த வகையில் Saravanan மாமாவுக்கு இன்னைக்கு சாப்பாடு கொண்டு போகக்கூடாது, அவர் ஏன் எதுக்குன்னு யோசிக்கும் போது மெதுவாக பேசி தன் பக்கம் அவரை இழுத்துடணும் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் பிளான் பண்ணிட்டாங்க. உடனே கோமதி கிட்ட போயிட்டு நான் இன்னைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கோமதி, அப்படியா சந்தோஷம், நீ போய் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலை நோஸ் கட் பண்ணிடுறாங்க. உடனே தங்கமயில் ரூமுக்குள்ளே போயிட்டு அழுது சீன் போடுறாங்க. இது தெரியாத Saravanan நேரமாயிடுச்சு, இன்னும் ஏன் தங்கமயில் சாப்பாடு கொண்டு வரலை அப்படிங்கிற மாதிரியா தங்கமயிலுக்கு கால் பண்ணி பார்க்குறாரு. பொண்டாட்டி ஃபோன் எடுக்கலை அப்படின்னதும் அம்மாவுக்கு கால் பண்ணி என்னாச்சு, ஏன் இன்னும் சாப்பாடு வரலை அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாரு. அதுக்கு கோமதி தங்கமயிலுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அவள் தூங்குறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதான் Saravanan மனசு உடஞ்சி போயிட்டு வீட்டுக்கு வந்து தங்கமயில் கிட்ட பேச வராரு. உடனே இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா அம்மா சொன்னபடியே புருஷன்கிட்ட உங்களுக்கு என் மேலே பாசமே இல்லை, என்னை கண்டுக்கவே இல்லை, எனக்காக நேரமே ஒதுக்க மாட்டீங்க இந்த மாதிரி சாமர்த்தியமாக பேசுகிறாங்க. உடனே Saravanan, நான் என்ன பண்ணால் என் பாசத்தை நீ புரிஞ்சுக்குவ அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு தங்கமயில் நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போகணும், அதுக்கு ஏற்பாடுகள் பண்ணுனீங்க அப்படின்னா தான் நான் புரிஞ்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு Saravanan பார்த்தீங்கன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரியா தலையாட்டிடுறாரு. இதனால் பாண்டியன் சரவணனுக்கு இடையில பார்த்தீங்கன்னா மனஸ்தாபங்கள் வரப்போகுது. கடைசியில் தங்கமயில் போட்ட பிளான்ல Saravanan சிக்க போகிறாரு. இதுக்கிடையில் மீனா செந்தில கூட்டிக்கிட்டு அவங்களுடைய அப்பாவோட 50வது பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் மீனாவோட அப்பா அம்மா கோவிலுக்குள்ளே வராங்க. அவங்கள பார்த்து சந்தோஷத்தில் மீனா பேச போகிறாங்க. ஆனால் மீனாவோட அப்பா கோவமாக இருக்கிறதுனால மீனா அண்ட் செந்திலை அவமானப்படுத்தி அசிங்கமாக பேசிடுறாரு. இதனால் நொந்து போன மீனா செந்தில்கிட்ட அழுது புலம்புறாங்க. இதை தொடர்ந்து ராஜியோட அண்ணன் குமரவேலுக்கு பொண்ணு பார்க்குற விஷயம் நடக்க போகுது. அதை பாண்டியன் வைத்தறிச்சல் படும்படியாக பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியா ராஜியோட அப்பா அண்ட் சித்தப்பா எல்லாருமே பிளான் பண்ணுறாங்க. அதனால் மறுபடியும் பாண்டியனோட குடும்பத்துக்கும் இவங்களுக்கும் ஒரு கலவரம் நடக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே இனி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அப்கமிங் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதே போல் இந்த ஹனிமூன் விஷயத்துக்கு பாண்டியன் ஓகே சொல்வாரா, இல்லை பணம் அதிகமாக செலவாகும் அப்படிங்கிறதுனால அதுக்கு அவர் நோ சொல்ல போகிறாரா? ஸோ அவர் ஒருவேளை நோ சொல்கிற பட்சத்தில் கண்டிப்பாக Saravanan வந்துட்டு பாண்டியன் கிட்ட சண்டை போடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால் பாண்டியன் அண்ட் சரவணனுக்கு இடையில விரிசல் வர்றதுக்குமே சான்சஸ் இருக்குது. ஸோ எனிவே என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.